ஒரு மர்மமான கண்ணாடிக்குள்ள பேய் இருக்கு. அது என்னெல்லாம் செய்ய போகுதுன்னு இப்ப நம்ம பார்க்க போறோம். இது பாபுவோட மாடி வீடு. அந்த மாடி வீட்டுல இருக்கிற ஸ்டோர் ரூம். அத ஓபன் பண்றான் பாபு. ரூம சுத்தி பாக்குறான். அங்க ஒரு கண்ணாடி இருக்கு. பக்கத்துல போய் நிக்கிறான். திடீர்னு ரூம்ல இருக்க லைட்ஸ் எல்லாம் ஆஃப் ஆகுது. இப்போ கண்ணாடிய உத்து பாக்குறான். அவன் பின்னாடி யாரோ நிக்கிறாங்க. திரும்பி பார்த்தா யாருமே இல்ல. இப்போ திரும்ப அவன் கண்ணாடிய பார்க்க போறப்போ அவன் பயந்து நின்னுகிட்டு இருக்கிற நேரம் அந்த கண்ணாடியில ஒரு பதிவு. அன்னைக்கு ராத்திரி அப்படியே முடிஞ்சது. அந்த மர்மமான கண்ணாடி அந்த வீட்டு ஹால்ல இருந்தது. மூணு பேருக்கும் அது எப்படி வந்ததுன்னே தெரியல. கொஞ்ச நேரம் கழிச்சு அம்மா சமைச்சு முடிச்சிட்டு சாப்பிட கூப்பிடுறாங்க. சாப்பாடு ரெடியா இருக்கு. எல்லாரும் சாப்பிட வர்றாங்க. எல்லாரும் சாப்பிடறதுக்கு முன்னாடி கண்ணாடியில இருந்து ஒரு உருவம் அவ்வளவு சாப்பாடையும் விழுங்கிருச்சு. எல்லாரும் பயந்தாங்க. கண்ணாடியை வெளியில தூக்க ட்ரை பண்றப்போ அவங்களால முடியல. சரின்னு ஒரு நல்ல நாள்ல குலதெய்வத்துக்கு வீட்லயே போட்டோவை வச்சு பூஜைய போட்டாங்க.
மறுநாள் அம்மா கிச்சன்ல சமைச்சுக்கிட்டு இருந்தப்போ ஒரு சத்தம்.
காப்பாத்துங்க காப்பாத்துங்க, அம்மா ஓடி வாங்க. காப்பாத்துங்க காப்பாத்துங்க, அம்மா ஓடி வாங்க.
பாபு கத்துறான். அம்மா ஓடி போறாங்க. என்னன்னா ஒரு கருப்பு உருவம் கண்ணாடிக்குள்ள அந்த பையனை இழுத்துக்கிட்டு இருக்கு.
ஐயா கருப்பசாமி, எங்க குலதெய்வமே, எங்களை காப்பாத்துப்பா.
கும்பிட்ட போட்டோக்குள்ள இருந்து குலதெய்வம் கருப்புசாமி வெளியில வந்தாரு. அந்த பையனை காப்பாத்த பேயும் வெளியில வந்து விழுந்தா.
ரொம்ப நாளா இந்த கண்ணாடிக்குள்ள அடைஞ்சிருந்தேன். எனக்கு விடுதலை கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி கருப்பசாமி.
கண்ணாடிக்குள்ள இருந்த ஆத்மா இப்ப வெளியில போச்சு. ஆனா அடுத்த நாளே ரோட்டு வழியா போய்கிட்டு இருந்த ஒரு மர்மமான ஆவி அந்த கண்ணாடிக்குள்ள மறுபடியும் போச்சு. அது இப்போ என்ன செய்ய போகுது? இந்த மாதிரி கண்ணாடி உங்க வீட்ல இருக்கான்னு கமெண்ட்ல சொல்லுங்க.